ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்று கூறவே காத்து கொண்டிருக்கிறேன் உன் முருகப்பெருமான். என்னை உன் அப்பாவாக நினைத்தால் உடனே கேள், வேண்டுதல்கள் எல்லாம் பழித்துவிடும். ஆம் செல்லமே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கும். எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கத்தான் செய்யும். அந்த காலத்தில் பொறுமையாக அதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதற்காக நீ வருத்தப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, புலம்பக்கூடாது. அனைத்தையும் உன் முருகப்பெருமான் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சீக்கிரமாகவே நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொடப்போகிறாய். எல்லா ஆபத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் தரும் வாக்குறுதி. நீ தனியாக நடப்பதாக உணர்கிறாயா? இல்லையே, நான் உன்னுடன் தான் நடந்து வருகிறேன். எப்போதும் உன்னோடு தான் இருப்பேன். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி பாதுகாப்பதே இந்த முருகப்பெருமானின் கடமையாகும். ஆகையால் எதற்கும் கலங்காதே, கவலைப்படாதே. நான் எந்த தீங்கையும் நேரவிட மாட்டேன் உனக்கு. நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாகும். அந்த நல்ல நாளுக்காகத்தான் காத்திருக்கிறாய். அது மிக விரைவில் என்னுடைய ஆசீர்வாதத்துடன் வரும். வரும் காலம் எல்லாம் மகிழ்ச்சி என்னும் சப்தம் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். உன்னுடைய உணர்வுகள் ஜில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய். இதுவும் கடந்து போகும். நல்லதுதான் நடக்கும் உனக்கு. நல்லதாக நடப்பதற்காகத்தான் பல அறிவுரைகளை சொல்ல வந்துள்ளேன் உன் முருகப்பெருமான். அதை சொல்வதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் வெகு நேரமாக. நீ திக்கு தெரியாத இருண்ட காட்டில் வாழ்வது போல வாழ்க்கை என்ற உன் மனக்குமுறலை நான் நன்கு உணர்ந்தேன். பாலைவனம் போல திசை தெரியாமல் சூழலில் இருந்தபோதே உன்னை காத்து வழி நடத்திய எனக்கு இப்போது உள்ள இருண்ட வானில் உள்ள தேடலுக்கு விடையை உனக்கு அளிக்காமல் எப்படி விடுவேன்? இப்போதைய தருணம் என்பது உன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கான அடித்தளம்தான். அதனால்தான் இந்த படபடப்புடன் நீ இருக்கிறாய். ஒரு நிகழ்வை நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பதற்குள்ளேயே அவற்றுக்குண்டான மாறுதல்களும் உன்னிடத்தில் ஏற்படும் செயல்களை செய்ய தொடங்கி இருப்பேன். விரைவில் பூக்கள் கோர்க்கும் மாலையை சூடப் போகிறாய். இது உண்மை. இப்போது உன் மனதில் ஓடும் கேள்வி, முருகா, நல்ல வார்த்தைகளையே தினம் தினம் கூறுகிறீர்கள், நம்பிக்கை தரும் வார்த்தைகளையே என் செவியில் சேர்க்கிறீர்கள், ஆனால் என் வாழ்வில் எந்த மாற்றமும் நடக்கவில்லையே என்றுதானே புலம்புகிறாய்.
எப்போதும் வசைபாடிய வார்த்தைகளையும் இழி சொல்லையும் பொறாமை கொண்டு உன் மீது வீசிய வார்த்தைகளுமே உன் செவியில் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் இப்போதோ தினம் தினம் நேர்மறை வார்த்தைகளும் நல்ல நம்பிக்கை தரும் வார்த்தைகளும் உன் செவியில் வந்து விழுவதே உன் வாழ்வில் நல்ல மாற்றம்தானே. உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கைகூடும் போதுதான் நல்லவை அனைத்தும் நம்மை வந்து சேரும். அப்படித்தான் உன் வாழ்வில் நல்ல நேரம் வந்தபோது நீ என் வார்த்தைகளை கேட்க ஆரம்பித்தாய். எனவேதான் கூறுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயம் நிகழத் துவங்கும். உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் நேரம் இதுதான். இப்படியே இருந்திருமோ என வாழ்க்கை என மன சஞ்சலம் படாதே. என் வாழ்க்கை இப்படியே இருந்துருமோ அல்லது இன்னும் மோசமாக ஆகிவிடுமோ என்று கலக்கம் கூடாது. எதையும் மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் விரைவில் முடியப் போகிறது. உன் மனதிலும் இல்லத்திலும் இருள் நீங்கி வெளிச்சம் வரும். உன் வாழ்வில் திடீர் அற்புதம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும். அதை நீ வாழ்க்கையில் பார்க்கத்தான் போகிறாய். நான் சொல்வதை கேட்பாய்தானே? உன்னுடைய பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு எது தெரியுமா? மறதி. அந்த மறதிதான் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடி தீர்வாக இருக்கும். நல்லதோ கெட்டதோ எதுவானாலும் நடந்து அதை அனுபவித்து தீர்த்த பின் மறந்துவிட வேண்டும். எதுவும் நடக்காதது போல் இருந்து கொண்டு புதிய ஒன்றைத்தான் நீ தேட வேண்டும் என் செல்லமே. அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வதாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால் தான் நிம்மதி என்ற உணர்வு உன்கிட்ட இல்லாமல் இருக்கிறது. எப்பொழுதும் நடந்ததையே நினைத்து நினைத்து உன் மனதை புண்ணாக்கி ரணமாக்கி உள்ளாய். கெட்டதை நடந்ததை சில நேரங்களில் மறந்துவிட வேண்டும். நல்லதையே நினைத்து கொண்டிருந்தால் உன் மனது சுத்தமாகும். ஆகவே தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு பிடித்த விஷயங்களையோ சேகரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த முருகப்பெருமான் சொல்வது அதுதான். நீ சந்தோஷத்தை வேறு ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு கவலைகளை சூழ உட்கார்ந்திருக்கிறாய். நேற்று நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை இழந்து விடுவாய். அப்புறம் நாளைய சந்தோஷம் உனக்கு கேள்விக்குறியாகிவிடும். என் பிள்ளையின் மனம் ஒன்றும் குப்பை கூடமல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடைகாத்து வைத்துக் கொள்ள. வேண்டாத நினைவுகள் எல்லாம் பறித்துவிட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று.
அதில் நல்ல நல்ல விதைகளை விதைத்து பூஞ்சோலையாக உன் முருகப்பெருமான் மாற்றித் தருகிறேன். நான் எப்போதுமே நான் உனக்கு சொல்வதுதான், உனக்கு யாரேனும் துரோகம் செய்து விட்டாலோ அல்லது தவறிழைத்து விட்டாலோ உன் கர்மா கழிந்து விட்டது என நினைத்து சந்தோஷமாக இரு. அவர்களுக்குண்டான பலனை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் நீயோ நடந்தவற்றை எல்லாம் அசை போட்டு அவர்களுக்கு தண்டனை கிடைத்தாக வேண்டும் என நினைத்து கொண்டு உனது இப்பொழுது உள்ள சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்க வேண்டாத நினைவுகளை எல்லாம் மறந்து விடு என் செல்லமே. பல மறக்க வேண்டிய நினைவுகளை நீ மறந்து விடு. இனி உனக்கு நல்லதுதான் நடக்கும். அப்பொழுதுதான் நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஏதோ நான் சொல்வதை கேட்டு நடந்தால் உனக்கானது நிச்சயமாக, அதற்குரிய பலன் நிச்சயமாக கிடைக்கும். உன் முருகப்பெருமான் சொல்வது அதுதான். உன்னிடம் சொல்ல காத்து கொண்டிருக்கிறேனே என்று சொன்னது அதுதான். இதை கேட்டுவிட்டால் நீ வேண்டியது எல்லாம் நிச்சயமாக பழித்து விடும். ஆம் செல்லமே, அதேபோல்தான் தளராத மனமும் விடாமுயற்சியும் இருப்பவர்கள் தோல்வி ஒருபோதும் அவர்களை நெருங்காது. ஆழ் மனதில் தோன்றும் எண்ணங்களை நம்மை வழி நடத்தி சொல்லுது. உன்னால் முடியும் என்று நேர்மறை எண்ணம் கொள். உன் கடின உழைப்பு அதை நிச்சயமாக உண்மையாக்கும். இது உனக்கு கஷ்டமான காலம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என்னை பொறுத்தவரை இது உன்னை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாய் அமைந்த காலம்தான் இது. ஆகவே நீ இதை நன்கு பயன்படுத்திக்கோ. நழுவ விடாதே. உன்னை சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட நல்ல வாய்ப்பு. பட்டை தீட்டினால்தான் வைரமும் ஜொலிக்கும் என்பதை மனதில் கொள். கவலைப்படாமல் உன் கடமைகளை செய். நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். நீ வெல்லப்போவது உறுதி. இனி எல்லாம் ஏற்றம்தான். இது உன் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. உன் வாழ்விலும் வெற்றிகள் குவிய போகுது. கலங்காதே. உன்னோடு உன் முருகப்பெருமான் எப்பொழுதும் கூடவே இருக்கிறேன். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி, முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.